வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் DTCP approval சைட்டை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த சைட் அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் ஹோப்ஸ் டு singanallur ரோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டுடைய டைரெக்ஷன் ஈஸ்ட் ஃபேஸிங் டைரெக்ஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. அகலம் 84 அடிங்க, நீளம் 113ங்க. மொத்தம் 21 சென்ட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட் 23 அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சென்ட்டுடைய விலை 35 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த சைட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.